அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.
சிக்கல் அருகே உள்ள மிகச்சிறிய கிராமம் பொருள் வைத்த சேரி என்னும் பொரவச்சேரி ஆகும். சிக்கல் பொரவச்சேரி இரண்டும் அடுத்தடுத்து உள்ள பேருந்து நிறுத்தங்கள். இந்த பொரவச்சேரி கந்தசாமி கோவில் என்னும் முருகன் கோவிலில் உள்ள மூலவர், எங்கண் முருகன் கோவிலில் உள்ள மூலவர், எட்டுக்குடி முருகன் கோவிலில் உள்ள மூலவர், இவை மூன்றுமே இந்த சிலைகள் கற்சிலைகள் ஒரே சிற்பியால் செய்யப்பட்டது. நாம் வணங்கும் சிக்கல் சிங்காரவேலன் ஐம்பொன் சிலையால் ஆனவர் ஆவார். பொருள் வைத்த சேரியும் சிக்கலும் அருகருகே உள்ளதால் பொரவச்சேரி கிராமம் மிக அதிகமாக யாருக்கும் தெரிவது இல்லை. உங்களுக்கு சிக்கல் செல்லும் வாய்ப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக பொரவச்சேரி ஸ்ரீ கந்தசாமி முருகப்பெருமான் கோவிலை தரிசித்துவிட்டு வாருங்கள்.
புலவரை ரட்சிக்கும் என தொடங்கும் சிக்கல் திருப்புகழ். புலவரை கற்றவர்களை, கவிபாடும் திறன் உள்ளவர்களை, தமிழில் மேன்மையுடைய புலமை உடையவரை ரட்சிக்கும் ஆதரித்து காப்பாற்றும் தாருவே கற்பக விருட்சமே. மது இனிமையான, ரித ஒரு ஒழுங்கு உடைய, ரிதம் உடைய, குண குணத்தை உடைய, வெற்பு மலை ஒக்கும் ஒப்பு உடைய மலைக்கு ஒப்பான பூவைமார் பூவையர்கள் வள்ளி மற்றும் தெய்வயானை இவர்களுடைய உயர்ந்த உள்ளத்தை முலை பொரு
வள்ளி தேவசேனா ஆகிய பூவையர்களின் பார்வையில் பொருந்திய தோள்களை உடையவரே.
இந்த மங்கைகளை தன்னுடைய இரு தோள்களின் இருபுறமும் பொருந்தி உள்ளவாறு அணைத்து நிற்பவரே.
புய திக்கு தோள்களை உடைய, திக்குகள் எட்டும் திசைகள் போய் உலாவிய உலகை வலம் வந்த புகழாளா புகழுக்கு உரியவரே. இப்படி புகழ்பெற்ற முருகப்பெருமானே, நான் உன்னை பற்றி போற்றி பாட வேண்டும். ஆனால் இது தெரியாமல் நான் யாரையெல்லாம் பாடிக்கொண்டிருந்தேன் என்றால், பொரு அரு உவமை கூற இயலாத அளவுக்கு பெருமை வாய்ந்த அரு அரிய நட்பு பண்பான உண்மையான நட்பு பண்பாளரே, வாய்மையில் சத்திய நிலையில் சிறந்தவரே, உலகில் உனக்கு இந்த உலகில் உனக்கு ஒப்பு யாரும் கிடையாது, அப்படிப்பட்டவரே உண்டோ ஏனா நல நல்ல பொருட்கள் நல்ல நிறைந்த பொருட்கள் அமைந்த சொற்களை நிறைத்து நிறையாக வைத்து செம்பாகம் ஆகிய செம்மையான கவிகளை புனைந்து பாடி கவி பாடி விலையில் விலை மதிப்பற்ற விலை மதிப்பு கூற முடியாத உயர்ந்த தமிழ் சொற்கு உன்போல் உன்னை போல் உதாரிகள் உதார் என்றால் சுதந்திரம் தாராளம் பெருந்தன்மை கொடையாளிகள் உதாரிகள் கொடை கொடுக்கும் கொடையாளிகளே என்று எவர் என இந்த உலகத்தில் வேறு எவர் உள்ளார்கள் என்று மெத்த மிகவும் கொண்டாடி புகழ்ந்து வாழ்வு எனும் தன் வாழ்வே பெரிது என நினைக்கும் நயவஞ்சகரிடம் சென்று கூறும் வெறிகொள் பித்து பிடித்த உளுத்தர்க்கு பிறருக்கு பணம் தந்து உதவாத இல்லை என்று கூறும் உலோபிகளிடம் என் பாடு என்னுடைய பாட்டையெல்லாம் பாடி என்னுடைய நிலையை கூறி மிடி தீர என் வறுமை தீர இப்படியெல்லாம் போய் நின்று தகுதியில்லாத இவர்களை இப்படியெல்லாம் பொரு அரு நட்பு பண்பான என தொடங்கி இப்படியெல்லாம் நான் புகழ்ந்து மிக அருமைப்பட்டு இதெல்லாம் தவறு என புரிந்து உன்னிடம் வரவேண்டும் என்று முயற்சி செய்து அரிதில் அருமைப்பட்டு புரிந்து உன் பாத தாமரை உன் திருவடிகளே சரணம் புகலிடம் அடைக்கலம் என்று எனப்பற்றும் பேதை ஐந்து வயதிலிருந்து ஏழு வயது அந்த ஒரு பேதை அறியாமை நிலை பெண்களின் நிலையை கூறும் ஏழு வகை பருவங்களில் வரும் முதல் நிலை. இந்த இடத்தில் அந்த அறிவிலி தன்மை அறியாமையை குறிக்க பயன்படுகிறது. பேதையேன் மிசை மேல் விழி அருள் விழி அருட்கண்களை வைத்து குன்றாத குறையாத வாழ்வையும் அருள்வாயே அருள்வாயாக. இலகிய மென்மையான எளிதான வெற்றி இட்லி பூ என கூறும் ஒரு வகையான மலர் கொத்து கொத்தாக பூத்திருக்கும் பல நிறங்களில் பூக்கும். செந்தாமம் அதில் சிவப்பு நிறத்தால் பூத்த மலர்களை கொண்டு செந்தாமம் சிறந்த மாலை தாமம் என்றால் அதை இவர் சூடிக்கொள்வார். போருக்கு செல்பவர்கள் இந்த பூக்களை மேல் சூடிக்கொண்டு ஆண் இரைகளை கவர மன்னனின் ஆணையை பெற்றோ பெறாமலோ எதிரி நாட்டில் சென்று கவர்ந்து வருவார்கள். போரின் போது பயன்படும் பூக்கள் இவை. ஆர் புய ஆர் நிறைந்த அணிந்திருக்கக்கூடிய புய தோள்களை உடைய, சிலை வில் போன்று வளைந்த புருவம் உடைய, நுதல் நெற்றியை உடைய, மைக்கண் கரிய மைத்தீட்டிய விழிகளை கொண்ட, சிந்தூர குங்குமம் அணிந்த, வால் ஒளி வீசும் நுதல் நெற்றியை உடைய இமய மகற்கு இமவான் மகள் பார்வதிக்கு சந்தானம் மகன் குழந்தை திருமகனாகிய முருகோனே முருகப்பெருமானே. இளைய இளையவளாகிய வள்ளி நாயகி கொடிச்சிக்கும் குரமகள் என்பதை குறிக்கும் சொல் கொடிச்சி. பாக சாதனன் இது இந்திரனை குறிக்கும் ஒரு பட்டம் சொல்லாகும். உதவும் ஒருத்திக்கும் அவன் வளர்த்த பெண்ணாகிய தேவசேனாவிற்கும் தேவயானைக்கும். சீல அழகுடைய சிறந்த நல்லறிவு உடைய ஒழுக்கமான அறிவுடைய நாயக நாயகனாகிய நீ எழிலி எழில் எழிலி என்றால் மழை மேகம் கருமேகங்கள் அவற்றின் நிறத்தை அழகை எழிலை பற்றும் பற்றி கொண்ட காய உடம்பை திருமேனியை உடலை உடைய மாயவன் திருமாலின் மருகோனே மருமகனே திருமருமகரே. அலர் மலர்ந்திருக்கின்ற மொட்டு மலர்கின்ற அவிழ்கின்ற தரு புஷ்பத்து அது மலரும்போது உண்டாகும் தரும் வாசனை நல்ல மனம் உண்டாகும் திசைதோறும் எல்லா திசையிலும் எட்டு திசை தோறும் முப்பத்து எண் காதம் முப்பத்து எட்டு காத தூரம் கிட்டத்தட்ட முன்னூற்றி எண்பது மைல் வீசிய அவ்வளவு தூரம் சிக்கலில் பூக்கும் மலர் முன்னூற்றி எண்பது மைல் தூரம் வரையில் வாசம் வீசுகிறதாம். அணி அழகிய பொழிலுக்கு நந்தவனம் சோலைகள் அப்படி வாசம் வீசுகின்ற மலர். சஞ்சாரமாம் மலை காடுகளில் சஞ்சரிக்கக்கூடிய பயணம் செய்யக்கூடிய உலா போகின்ற இசை சஞ்சாரம் என்றால் மேலே ஏறி இறங்கி அந்த ஒரு இசை வடிவத்தில் அழகாக ரீங்காரம் இடக்கூடிய அலி வண்டு இசையாலே அதன் இசையாலே ரீங்காரத்தால் அழகிய சிக்கல் அழகை உடைய சிக்கல் நகரில் சிங்கார வேலவ அழகிய வேலவா சமர் போர் இடை மெத்த மிகவும் பொங்காரமாய் சினத்தோடு மிகுதியாக ஆவேசமாக வரும் அசுரரை வெட்டி சங்காரம் அழித்த அனைத்தும் ஒடுங்கி அடங்கும் நிலை ஆடிய பெருமாளே.
புலவரை ரட்சிக்கும் தாருவே, மதுரிதகுண வெற்பு ஒக்கும் பூவைமார் முலை பொருபுய திக்கு எட்டும் போய் உலாவிய புகழாளா, பொருஅரு நட்புப் பண்பான வாய்மையில், உலகில் உனக்கு ஒப்பு உண்டோ எனா, நல பொருட்கள் நிரைத்துச் செம்பாகம் ஆகிய கவிபாடி, விலைஇல் தமிழ்ச் சொற்கு உன்போல் உதாரிகள் எவர் என, மெத்தக் கொண்டாடி, வாழ்வு எனும் வெறிகொள் உலுத்தர்க்கு என்பாடு கூறிடு மிடிதீர, மிக அருமைப்பட்டு, உன் பாத தாமரை சரணம் எனப் பற்றும் பேதையேன் மிசை, விழி அருள் வைத்துக் குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இளகிய வெற்றிச் செந்தாமம் ஆர் புய சிலைநுதல் மைக்கண் சிந்தூர வாள்நுதல் இமய மகற்குச் சந்தானம் ஆகிய முருகோனே. இளைய கொடிச்சிக்கும் பாக சாதனன் உதவும் ஒருத்திக்கும் சீல நாயக எழிலி எழில் பற்றும் காய மாயவன் மருகோனே. அலர்தரு புட்பத்து உண்டாகும் வாசனை திசைதொறும் முப்பத்து எண் காதம் வீசிய அணி பொழிலுக்குச் சஞ்சாரமாம் அளி இசையாலே, அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமர் இடை மெத்தப் பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டிச் சங்காரம் ஆடிய பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.